வணக்கம் நண்பர்களே. நம்மள நிறைய பேருக்கு தென்னை மரம் வளர்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் பெரிய தென்னை மரமாக தான் இப்போ நம்ம நிறைய அந்த கேரளா சைடு, கன்னியாகுமரி எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். சின்ன தென்னை மரம் அப்படிங்கிறது இப்போ நிறையவே நமக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வாங்கி வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபீட்டு Coconut ட்ரீன்னு சொல்லுவாங்க, 2 அடின்னு சொல்லுவாங்க. 2 அடி இல்லை, ஒரு 5.5 அடி 6 அடிக்கிட்ட வளரும். ஆனால் காய் வந்து நம்மளே பறிச்சுக்கிற அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் காய்க்கும். அதோட இமேஜஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வளரும். இதான் அதோட படங்கள். நம்ம பறிச்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து என்னென்னா காய் கொடுக்கும். நிறையவே காய் இருக்கும். பார்த்திங்களா, இந்த இமேஜஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நிறைய பேர் இதை வந்து வளர்க்க ஆசைப்பட்றாங்க. நான் கூட இந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பெரிய தென்னை மரம். இதை விட பெரிய தென்னை மரம்லாம் கேரளாவில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்துலேருந்து காய் பறிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து ஏறுறதுக்கு ஆள் இல்லை, அதை பறித்து போகிறதுக்குமே அவ்வளோ ரேட்டு கேட்குறாங்க. உண்மையை யாராலையும் மறுக்க முடியாதுங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா வந்து இது வந்து க்ரோ பேக்கில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இன்றைக்கி தான் நாங்கள் வந்து இதை வைக்க போகிறோம். வைக்கும்போது உள்ள வீடியோ உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரம். ஏன்னா வந்து இதில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இந்த பூச்சி இதெல்லாம் வந்து வண்டோட இதெல்லாம் வந்து அட்டாக் பண்ணாது. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தென்னை மரத்தை தான் நான் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் இது காய்ப்படும் போதும் வந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது குறைஞ்சது எவ்வளோ நாளுக்கு வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 வருஷம் சொல்லியிருக்காங்க. என்னோடய கெஸ் பிரகாரம் 3 வருஷத்தில் இது காய் கொடுத்துரும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்க முடியாது. ஏன்னா இதை வந்து நம்ம மண்ணில் தான் வைக்கணும். சின்னோண்டி ஒரு, ஏன்னா உங்களுக்கு இடம் இருக்க பட்சத்தில் அந்த இடத்துல நீங்கள் அழகாக வச்சு இதை நீங்கள் வளர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் இதை பற்றி நான் மேற்கொண்டு தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை பற்றி உங்கள் ஐடியா என்ன அப்படிங்கிறதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் வந்து இங்கே வந்து எங்களுக்கு ரேட் அதிகம் நர்சரியில். நீங்கள் ஒரு ஃபார்ம், அந்த farming இல் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா நான் 500 ருபீஸ்க்கு இதை வாங்கிட்டு வந்தேன். அதனால் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி டெலிவர் பண்ணுறேன். ஆனால் பேக்கிங்க்கும் கொரியருக்கும் நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. Thank you.